வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, உலகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தமிழ் மாதம் தனுர் மாதம் மார்கழி மாதம் எட்டாம் நாள் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முன்னதாக உங்களுக்கு இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் கூறிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விவரமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் எட்டாம் நாள். அதைவிட மிகவும் முக்கியமானது என்னவென்றால், இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி மற்றும் நவமி திதி ஆகிய இரண்டும் இருப்பதினால் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் இன்றைய நட்சத்திரத்தில் ஜனனமெடுத்த பிறந்த அனைவரும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். பிறந்த நாளாக இருக்கட்டும், சப்ஜெக்டை பூர்த்தியாக இருக்கட்டும், பீமரத சாந்தியாக இருக்கட்டும், இல்லை சதாபிஷேகமாக இருக்கட்டும், ஸ்வர்ணாபிஷேகமாக இருக்கட்டும், எந்த விசேஷங்களாக இருந்தாலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அன்றைய தினம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், நட்சத்திரத்திற்கு பிறந்த நாம் பிறந்த நட்சத்திரத்துக்கு அன்றைய தினத்திலே எந்த விதமான திதி, வார, நட்சத்திர, கர்ண, யோக, ஹோரைகள் எந்த தோஷமும் கிடையாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை அனைவரும் கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி தனுர் மாதம் மார்கழி மாதம் எட்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயமானது காலை ஆறு மணி முப்பது நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே. ருது ஹேமந்த ருது. மாசமானது அக்ரஹாயன மாசே, மார்கழி மாதம் தனுர் மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது அஷ்டம்யாம் அஷ்டமி திதி முப்பத்தி ஒன்பது நாழிகை ஐம்பத்தி நான்கு வினாடி, மாலை ஆறு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு நவம்யாம் நவமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்தவர்கள், அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராயமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆக்ரஹாயன மாசே தனுர் மாதம் மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்ற அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்ருக்கர்மாக்களை நாம் செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் அவர்களுடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது இந்து வாசரை, சோமவாசரை, கிழமை திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், பன்னிரண்டு நாழிகை ஒன்பது வினாடி, அதாவது காலை பதினோரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதுமே மார்கழி மாதத்தில் உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அவ்வாறு நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நிச்சயமாக நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின் விளைவுகளையும் நாம் அனைவரும் சந்திக்க நேரிடும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய விசேஷம் இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் எட்டாம் நாள் அஷ்டகா. இன்றைய ராகு காலமானது காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பதினோரு மணி முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி முப்பது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் எட்டாம் நாளாக இருப்பதாலும் மற்றும் காலை முதல் நாள் முழுவதும் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி நவமி திதியாக இருப்பதாலும் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது.
சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் மாலை ஆறு மணி வரை சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.